Hi friends, welcome to Kannulifestyle channel. So please subscribe பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களால் சீக்கிரமாக பார்க்க முடியும். இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பேச வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, தமிழைனை பார்த்துருப்பீங்க. எனக்கு ரொம்ப ஹேர் ஃபாலாக இருக்குது, ஹேர் ரொம்ப கொட்டுது, எப்படி ஷைனிங்காக வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு என்னுடைய சஜஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து யூஸ் பண்ணுற ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா பேராஷூட் தான் யூஸ் பண்ணுவேன். அது மாதிரி அஸ்வினி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சின்ன வயசில் ஒரு 16 வயசு அந்த மாதிரி இருக்கும்போது, அம்மா வீட்டில் இருக்கும்போது நம்ம அஸ்வினி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப பிளாக்காக முடி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, வாஷ்மாலா ஆயில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கையில் வந்து நம்ம கவர் போட்டு தான் யூஸ் பண்ணோம். ஏன்னா கை வந்து கருப்பாயிடுன்னு சொல்லிட்டு அந்த எண்ணெயை வந்து கவரில் போட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த முடி போட்டுட்டு என்ன பண்ணணும்னா, குளிச்சிடணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஊற வச்சுட்டு நல்லா ஹேரை நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா ஹேர் ரொம்ப வந்து பிளாக்காக இருக்கும் நம்மளுக்கு. ஒரு மாதிரியே வெயிலில் போனால் செம்பட்டை கலரில் ஒரு மாதிரியே ப்ரௌனிஷாக தெரியலாம். அதெல்லாம் தெரியாத இருக்கிறதுக்கு நம்ம அந்த ஆயில் தடவுனா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், பிளாக்கிஷாக இருக்கும். என்னுடைய பொண்ணு உங்களுக்கு பிக் கூட ஷேர் பண்ணுறேன், இந்த சைடில் நான் போடுறேன். என் பொண்ணு ஹேர் கூட பாருங்கள், அவளுக்கு 5 வயசு தான் ஆகுது. அவளோட ஹேர் நல்ல க்ரோத்தாக இருக்கும். அதேமாரி ஷைனிங்காக இருக்கும். அவள் ஹேர் பார்க்கும்போது ஒரு மாதிரி சின்ன பசங்களுக்கு இருக்கிற ஹேர் மாதிரி இருக்காது, கொஞ்சம் சில்கியாக இருக்கும். பார்க்குறவங்க நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் ஸ்டேட்டஸ் வைக்கும்போது வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க, உங்கள் பாப்பாவுக்கு என்ன யூஸ் பண்ணுறீங்க, முடி எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவளுக்கு ஒரு மொட்டை தான். இப்போ ஹிந்துவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய நிறைய மொட்டை அடிப்பீங்க கிட்ஸுக்கு. ஆனால் நாங்கள் வந்து கிறிஸ்டின்னால அவள் பிறந்த முடி எடுத்து, ஏன்னா உடம்பு சரியாகலனால பிறந்த முடியை மட்டும் எடுத்துட்டு அவளுக்கு அதோட வளர விட்டு தான். கிராப் கட்டிங் தான் ஒரு 3 இயர்ஸ் வரைக்கும் கிராப் கட்டிங் தான் வெட்டிட்டு இருந்தேன். ஸ்கூலில் ஜாயின் பண்ணேன், எல்கேஜி ஜாயின் பண்ணப்போ முடி சரி வளர்க்கலாம், ரிப்பன் போட்டு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்கூல் சேர்த்து ஸ்டார்டிங்கில் முடி கட் பண்ணி அதோட விட்டுட்டேன். இப்போ யூகேஜி போயிட்டாங்க மேம், படிச்சுட்டு இருக்காங்க, யூகேஜி போயிட்டுருக்காங்க. அவங்க ஹேரை வந்து இந்த சைடில் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு நல்லாவே ஹேர் க்ரோத் நல்லாவே இருக்கும், ஷைனியாக இருக்கும், சில்கியாக இருக்கும், பிளாக் ஹேர். அதேமாரி என் செகண்ட் பாப்பாவோட ஃபோட்டோவும் மென்ஷன் பண்ணுறீங்க. அவளும் பார்த்தீங்கன்னா கர்லி ஹேர் அவளுக்கு, அவளும் ஷைனிங்காக தான் இருக்கும் அவள் ஹேரு. ஒன் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தானாலே அவளுங்களுக்கு 2 பேருக்குமே சரி எனக்கும் சரி ஷைனிங்காக இருக்கும். முடி வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது கொட்டாமல் இருக்கிறதுக்கு அப்படிலாம் நான் சொல்கிறதுக்கும் இதே சொல்லியிருக்கு. இல்லைன்னா நீங்கள் என்ன வேணால் சாப்பிட்லாம். நான் சாப்பிட்றதுல என் பாப்பாங்களுக்கும் சரி நானும் சரி இதை தான் சாப்பிட்ணும் அதை தான் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு இது பண்ணுறது கிடையாது. நீங்கள் நம்மளுக்கு பிடிச்ச ஃபுட்டு நான்வெஜ்ஜாக இருக்கட்டும் வெஜிடேரியனாக இருக்கும் நீங்கள் சாப்பிட்லாம், அது ப்ராப்ளம் கிடையாது.
ஹேர் ஃபால் எதனால் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஜீன் பிரகாரம் சொல்லுவாங்க. இப்போ எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஹேர் எப்படி இருக்குது, எங்கள் அப்பாவுக்கு எப்படி இருக்குது, அந்த இதில் தான் வந்தது. எங்கள் அப்பாவுக்கு ஹேர் நல்லாயிருக்கும். அம்மாவுக்கு வந்து ப்ரெக்னென்சி, ஆஃப்டர் ப்ரெக்னென்சி வந்து கொட்டிடுச்சு, கம்மியாக தான் இருக்கும். அப்பாவுக்கு க்ரோத் நல்லா இருக்கிறதுனால எனக்கும் சரி, எனக்கு 3 சிஸ்டர் இருக்காங்க. எனக்கு மேலே ஒருத்தி, எனக்கு கீழே தங்கச்சி ஒருத்தி இருக்கா. எங்கள் அக்காவுக்கும் சரி, என் தங்கச்சிக்கும் சரி, அவங்களுக்கு எல்லாருக்குமே என்ன மாதிரி தான் முடி நீட்டமாக இருக்கும், சில்கியாக இருக்கும். என் தங்கச்சிக்கு எங்களை விட அடர்த்தியாக இருக்கும். எங்களுக்கு லீனாக இருக்குது பாருங்கள், இங்கே பார்த்தாலே தெரியும் முடி லீனாக இருக்கும். அவளுக்கு பார்த்தீங்கன்னா அடர்த்தியாக தெரியும். ஆக்சுவலாக நாங்கள் என்ன யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆயில் மட்டும் தான், பேராஷூட் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோமே. வீக்லி ஒன் டைம் தான் நாங்கள் ஹேர் வாஷ் பண்ணுவோம். சாட்டர்டே அந்த மாதிரி ஹேர் வாஷ் பண்ணுவோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இப்போ கம்பல்சரி 2 நாளைக்கு ஒரு நாள் ஹேர் வாஷ் பண்ணுற மாதிரி ரெகுலராக பழகிட்டு இருக்கேன். ஹேர் வாஷ் கம்பல்சரி எண்ணெய் நல்லா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு மறுநாள் காலைல வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணாலும் சரி சில்கியாக இருக்கும். அதேமாரி என்ன ஷாம்பு யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய சஜஷன் வந்து சன்சில்க்கு. நான் பிறந்த பிள்ளையிலேருந்து எங்கள் அம்மாலேருந்து எல்லாமே யூஸ் பண்ணுறது எனக்கு அதுதான். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் யூஸ் பண்ணுற ஷாம்பு பார்த்தீங்கன்னா சன்சில்க் பிளாக் கலர் தான். அதிலும் ஃப்ளேவர் யூஸ் பண்ண மாட்டேன். பிளாக் கலர் சன்சில்க்கு மட்டும்தான் போடுவோம். நானும் என் அக்கா, என் தங்கச்சி, இப்போ என் பசங்களும் ஆட் ஆகிருக்காங்க. என் ஹஸ்பண்டும் அவருக்குமே ஹேர் ஃபால் இருக்கும். இப்போ சன்சில்க்கு போட்டு ஓரளவு ஹேர் கண்ட்ரோல் ஆகியிருக்கு அவருக்கு, கொட்டாத இருக்கிறது. இல்லை எனக்கு மெயின்டைன் பண்ணணுன்னா நீங்கள் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணலாமான்னு கேட்பீங்க. சில பேர் கண்டிஷன் கூட யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, நம்ம குளிச்சுட்டு வந்து சில்கியாக ஹேர் இருக்கும் அந்த மாதிரி இதுக்காக ஃப்ரேக்ரன்ஸுக்கு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. கண்டிஷ்னர் மோஸ்ட்லி யூஸ் பண்ணால் ரொம்ப எஃபெக்ட் எடுத்து நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். முடியை மெயின்டைன் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, முடிக்கு மட்டும் எனக்கு முடி தான் பிடிக்கும் அப்படி. ஏன்னா இது எனக்கு வந்து ரொம்ப முடியை வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, முடி இல்லைனாலும் எனக்கு கிராப் கட்டிங் வெட்டினாலும் எனக்கு ப்ராப்ளம் இல்லை. அதனால எனக்கு முடியை பற்றி ரொம்ப இதெல்லாம் பண்ணணுமா நோட் பண்ணணுமா அதெல்லாம் பண்ண மாட்டேன். அப்போ ஆஃப்டர் ஷாம்புக்கு அப்புறம் நம்ம கண்டிஷ்னர் போடலாமான்னு கேட்டால் தாராளமாக போடலாம். அது ஒரே பிராண்டாக போட்டால் கொஞ்சம் முடி கண்ட்ரோல் கொட்டுறது வந்து கண்ட்ரோல் ஆகும். இப்போ நான் சன்சில்க்கு நான் ஷாம்பு யூஸ் பண்ணுறேன், ஆனால் டவ்வோட கண்டிஷ்னர் போடுறேன்னா கொஞ்சம் நம்மளுக்கு அதில் போட்டுக்கிற இன்க்ரீடியன்ட்லாம் டிஃப்ரெண்ட் ஆகும். நீங்கள் சன்சில்க்கு சில்க் பிளாக் கலரில் எடுத்துகிட்டு அதே கண்டிஷ்னர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முடி நல்லா வரும். ஏன்னா எனக்கு முடி நல்லா க்ரோத் இருக்குது. இப்போ நான் ஆஃப்டர் 2 ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சிக்கு அந்தளவுக்கு கொட்டல, செகண்ட் ப்ரெக்னென்சிக்கு கன்ஃபார்ம் கொட்டுச்சு. ஆஃப்டர் க்ரோத் எனக்கு எப்படி இருக்குது பாருங்கள். என் பழைய ஹேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், நல்லா க்ரோத் இருக்குது. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போதும் சரி, ஆஃப்டர் ப்ரெக்னென்ட்டுக்கு அப்புறம் நான் என்ன யூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா சன்சில்க் மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதேமாரி நீங்கள் 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி ஷாம்பு மாற்றுறவங்களா இருக்கலாம், இல்லை ஒரு மாதத்தில் இந்த ஷாம்பு நம்மளுக்கு செட் ஆகலை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மாற்றுனீங்கன்னா ஹேர் ஃபால் கன்ஃபார்ம் ஆகும், ஹேர் டேமேஜ் பயங்கரமாக ஆகும்.
ரொம்ப சில்கியாக வேணும், எனக்கு ஷைனிங்காக வேணும்னா என்னுடைய சஜஷன் பார்த்தீங்கன்னா சன்சில்க் பிளாக் யூஸ் பண்ணிங்கன்னா கம்பல்சரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். மினிமம் ஒரு 2 மந்த் இல்லைனா 1 மந்த்தில் ரிசல்ட் தெரியலனா 2 மந்த் வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட் தெரியுதான்னு பார்க்குறேன். ஏன்னா 2 மந்த் கம்பல்சரி உங்களுக்கு சன்சில்க்கு நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும், கன்ஃபார்ம் கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா நீங்கள் குளிக்கும் போதே சில பேருக்குலாம் குளிக்கும் போதே பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் நிறைய முடி இருக்கும். நான் ஃபுட்டு கூட வந்து சில பேருக்கு வந்து அவங்க ஜீன் பிரகாரமாக இருந்தாலும் சரி, ஃபுட்டு கூட கொஞ்சம் ஹெல்த்தியாக எடுக்கலை, தூங்காத இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு ரொம்ப யோசனையாக இருந்தாலும் முடி கொட்டுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இல்லைங்க நான் யோசிக்கல, எனக்கு இருந்தாலும் ஹேர் ஃபால் ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா இது ரெண்டுத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வேறு எந்த எண்ணெயும் தேய்க்கலனா கூட பரவாயில்ல, பேராஷூட் தேய்ச்சிட்டு நீங்கள் நைட்டு தூங்கிட்டு ஆயிலை தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஹாஃப் அ டே கூட எடுத்துங்களேன். நீங்கள் வீட்டு வேலை செஞ்சுட்டு ஹாஃப் டேக்கு மேலே கூட நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து கொஞ்சம் கன்ஃபார்ம் ஹேர் ஃபால் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகும். இல்லை நான் சன்சில்க் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், பேராசூட்டும் போட்டு எனக்கு கன்ஃபார்ம் எனக்கு ஹேர் ஃபால் நிற்கலை, எனக்கு அதே மாதிரி ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணியிருப்பீங்களா, அதுக்கும் ஃபஸ்ட்டு இந்த ஷாம்புக்கும் என்ன மாதிரி ரொம்ப கொட்டுதா இல்லை, ஏன்னா ஸ்டார்டிங் எந்த ஷாம்பு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாலுமே கொஞ்சம் முடி கொட்டிட்டதுக்கு அப்புறம் தான் முடி க்ரோத் ஆகிறது தெரியும். இப்போ 2 நாள் 3 நாள் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு முடி கொட்டுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்டாப் பண்ணீங்கனாலும் நெக்ஸ்ட்டு அடுத்த ஷாம்பு யூஸ் பண்ணும்போதும் அதேமாரி தான் முடி கொட்டி தான் வளரும். அது எந்த ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணுற மாரியாக இருந்தாலும் ஓகே. இல்லை அதை மீறி எனக்கு மண்டை தெரியுது, இந்த இடம்லாம் தெரியுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போய் தான் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா டாக்டர் என்ன டேப்லெட்டாக இருக்கட்டும், எதனா ஃபுட்டு சீட்ஸ்லாம் சாப்பிட சொல்லி அதில் வர வைக்கிறது. ஏன்னா என்னுடைய ரிலேட்டிவ்க்கு தெரிஞ்ச பாப்பாவுக்கு இந்த மாதிரி தான் ஒரு மண்டை தெரிகிற அளவுக்கு ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஆக்சுவலாக என்னென்னா அவங்க அப்பாவுக்கு ஜீனில், அவங்க அப்பா ஜீன் மாரி அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வழுக்கையாக இருக்கும். ஸோ அதேமாரி அவளுக்கும் ஆகுது. இப்போ நம்ம அதில் அவங்கக்கிட்ட போய் நீங்கள் சன்சில்க் ஷாம்பு யூஸ் பண்ணுங்க, பேராஷூட் எண்ணெய் தேய்ங்கன்னு சொன்னால் ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா ரொம்ப நம்மளுக்கே தெரியும் இது ரொம்ப கை மீறி போகுதுன்னா நீங்கள் கம்பல்சரி ஹாஸ்பிட்டல் போகலாம். இல்லை இது நம்மளுக்கு முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணுற மாரியா இருந்தால் என்னுடைய சஜஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் சன்சில்க் ஷாம்பு கம்பல்சரி நீங்கள் யூஸ் பண்ணலாம், பேராஷூட் ஆயிலும் யூஸ் பண்ணலாம். என் முடி வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்குங்க. அடுத்த பாயிண்ட் கேட்பீங்க, என் முடி சில பேருக்குலாம் வெள்ளை வெள்ளையாக இருக்கும், சின்ன ஏஜ்லேயே வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வாஸ்மால் எண்ணெய்ன்னு சொல்லிட்டு இருக்கும். நான் வேணால் பிக்சர் வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த எண்ணெயை நீங்கள் இதை தேய்ச்சிங்கன்னா அது கூட என்ன வந்தீங்கன்னா வாஸ்மால் கூட எண்ணெய் தேங்காய் எண்ணெய்ங்க அந்த பாட்டிலில் இது பண்ணி ஷேக் பண்ணிவிட்டு தலைக்கு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வீக்லி ஒரு 2 டைம்ஸ் போட்டால் போதும் உங்களுக்கு. அது போடும்போது என்ன பண்ணணும், கையில் அவங்களே க்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. வாஸ்மால் எண்ணெய் வாங்கும் போதே அவங்க க்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. அது இல்லை உங்கள் ஹேண்டுக்கு செட் ஆகல, லூஸாக இருக்குன்னா நீங்கள் நம்ம பிளாஸ்டிக் கவர் இருக்குல்ல அதுலேயே நீங்கள் கட்டிட்டு ஹேரில் ஒன்ஸ் அப்ளை பண்ணிட்டீங்கனாலே அந்த ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பார்த்துட்டு டிஃப்ரெண்ட் தெரியும். ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் நீங்களே பார்க்கலாம். இல்லை எனக்கு பேராஷூட் செட் ஆகலை, எனக்கு முடி கொட்டிட்டு தான் இருக்குன்னா எனக்கு அடுத்த சஜஷன் பார்த்தீங்கன்னா அஸ்வினி எண்ணெய் தேய்க்கலாம், கன்ஃபார்ம் தேய்க்கலாம். ஏன்னா நான் தேய்ச்சிருக்கேன், அதோட ஃபீட்பேக்கும் நல்லா இருக்குது. நானும் போய் செக் பண்ணி பார்த்தேன், யூஸ் பண்ணுறேன் என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயும் கேட்டேன், நல்லா இருக்குதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா பேராஷூட் அடுத்தது எனக்கு சஜஷன் பார்த்தீங்கன்னா எனக்கு அஸ்வினி தான். என்னுடைய சஜஷன் ஃபுல்லாகவே பேராஷூட் தான். ஏன்னா எனக்கு எங்கள் ஃபேமிலிக்கு அதுதான் செட் ஆகுமே தவிர நாங்கள் வேறு யூஸ், அதனால் எங்கள் ஃபேமிலிக்கு செட் ஆகும், நீங்கள் இதை தான் யூஸ் பண்ணணும்னு சொல்ல ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் நிறைய ஹேரை பற்றி யோசித்து கவலைப்படுறவங்க என்னென்னமோ ட்ரை பண்ணியிருப்பீங்க. கடைசியாக இதை ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு செட் ஆகுதான்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஃபுட்டு சரி பண்ணலாமா, ஃபுட்டு மூலிமா நம்ம ஹேர் க்ரோத் பண்ணலாமா அப்படிலாம் கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து கருவேப்பிலை சாப்பிட்ற போதே நீங்கள் நிறைய கருவேப்பிலை சாப்பிட்டீங்கன்னா ஹேர் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லிட்டு என் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா சொல்லி என்னை வளர்த்துருக்காங்க. அதனாலேயே என் பசங்களும் சரி நானும் சரி சாப்பாட்டில் ஒரு கருவேப்பிலை இருந்தால் கூட எடுத்து சாப்பிட்ற பழக்கம் எனக்கு இப்போவுமே இருக்குது. ஏன்னா எங்கள் அம்மா சொல்லி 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 வளர்த்ததுனால ஹேர் க்ரோத் இருக்கும் இருக்கும் இருக்குன்னு சொல்லும்போது நான் சமைக்கும் போது அந்த கருவேப்பிலை போடும் போதும் சரி சாப்பிடும் போதும் அந்த நினப்பு வரும் எனக்கு. ஏன்னா முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு கருவேப்பிலை சாப்பிட்றதும் ஒரு விதமான ட்ரீட்மெண்ட் கூட நீங்கள் நினச்சிக்கலாம். நீங்கள் சாப்பிடும் போது யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லை முடி, இது வந்து சில பேருக்கு வந்து முடி மேலே இன்ட்ரெஸ்டே இருக்காது. கிராப் கட் வெட்டினா கூட நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை. சில பேருக்கு முடி எவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு நான் கொஞ்ச நாளாக சில பேரை நோட் பண்ணும் போது தான் என்ன உங்கள் முடி ரொம்ப ஷைனிங்காக இருக்குது, உங்கள் முடி நீட்டாக இருக்குது, அந்த மாதிரிலாம் மற்றவங்க கேட்கும் போது தான் ஓ அவங்களுக்கு முடி மேலே நம்ம இன்ட்ரெஸ்ட் இருக்குது போல், அதனால கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோணி தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். அதேமாரி வாட்ஸ்அப்பில் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் ரெக்கமெண்ட் பண்ணி சொன்னாங்க, ஏன்னா நீ எந்த மாதிரி வீடியோ எடுக்கணும்னு சொல்லி நீ கேட்டு நீ சொல்லியிருந்தால ஹேரை பற்றி நீ போடு, ஏன் உன் பசங்களுக்கும் சூப்பராக இருக்கு ஹேர் சொன்னாங்க. என்னுடைய பசங்க ஃபோட்டோவும் இதில் மென்ஷன் பண்ணுறேன், அவளுங்க ஹேரும் பாருங்கள். தம்ப்நெயிலில் நீங்கள் பார்க்கும் போதே முடி கொட்டுமா கொட்டாது அந்த ஹெட்லைன் தான் வச்சுருக்கேன். இல்லை ஹேர் க்ரோத் நல்லா இருக்குமான்னு தான் தம்ப்நெயில் வைப்பேன். நீங்கள் கம்பல்சரி என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்குற நிறைய வீடியோ நான் போட தயாராக இருக்கேன். அதேமாரி என்ன வீடியோ போடணும்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஃபேமிலி சம்மந்தமாகவும் நீங்கள் டிப்ஸ் கேட்கலாம், இல்லை உங்கள் சமையல், உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ படிக்கிறத கூட நான் போட போகிறேன். ஏன்னா ஆக்சுவலாக நான் ஹவுஸ் ஒய்ஃபு, நான் படிச்சுன்னு தான் இருக்கேன். ஸோ அந்த மாதிரி டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோ வேணும்னாலும் நீங்கள் போடலாம். கேட்டிங்கன்னா நான் கன்ஃபார்ம் போடுறேன் உங்களுக்காக. ப்ளீஸ் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குன்னா ஹேர் ஃபால் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு கம்பல்சரி ஷேர் பண்ணி விடுங்க. Please support my channel. Thank you. Bye.